ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று மதுரையில் சித்திரை திருவிழா ஸ்டார்ட் ஆனிச்சு. அண்ட் அங்கே கள்ளழகர் ஆற்றுல இறங்கும் நேரம் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும். இதனால அங்கே ஏகப்பட்ட கூட்டம் போயிட்டு செம்மையாக செலிப்ரேட் பண்ணாங்க. அங்கே நம்ம ஏகே ஃபேன்ஸ் அவங்களோட வேலையை காட்டியிருக்காங்க. அஜித்தே கடவுளே அப்படின்ற அந்த சவுண்ட்ஸை அங்கே எதிரொலிக்க வச்சிருக்காங்க. மதுரைனாலே தலைக்கோட்டை தான் அப்படின்னு சொல்லி வேற லெவல் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அந்த கள்ளழகர் திருவிழாவில். மதுரையில் இந்த திருவிழாவுக்கு தான் வருஷம் ஃபுல்லாக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. மதுரை மக்கள் மட்டும் இல்லாமல் எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க எல்லா மக்களும் அங்கே போயிட்டு அந்த ஃபங்க்ஷனை கொண்டாடுவாங்க. இப்படி இருக்க இந்த இடத்துல நம்ம ஏகே ஃபேன்ஸ் வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக கூட நம்ம குட் பேட் அக்லி படம் அங்கே ரிலீஸ் ஆகும்போது இதே போல திருவிழா மாதிரி welcome பண்ணி கொண்டாடினாங்க. ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும் போதும் நம்ம ஏகே ஃபேன்ஸ் அங்கே மிக பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட் ஃபேன்ஸும் அந்த மதுரை ஏகே ஃபேன்ஸோட செலிப்ரேஷனை பார்த்து ரொம்பவே ரசிப்பாங்க. மதுரையில ஒவ்வொரு ஏரியாலையும் நம்ம ஏகே போஸ்டர் இன்னமும் ஒட்டிட்டு இருக்கும். ஏன்னா அப்படி ஒரு டைஹார்ட் ஃபேன்ஸ் அங்க இருக்காங்க. இது எல்லா செலிபிரிட்டிக்கும் தெரியும். அண்ட் நிறைய படங்கள் மதுரையை பேஸ் பண்ணி மதுரையில லொகேஷன் வச்சு எடுக்க போறப்பெல்லாம் அங்க நம்ம ஏகே படத்தோட போஸ்டர் இருக்கும். இப்படின்னு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் அங்க இருக்காங்க. இதனாலே மதுரை நம்ம ஏகேவோட கோட்டா அப்படின்னு சொல்லி பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுவாங்க. அண்ட் இப்ப ரீசெண்டா போஸ் வெங்கட் கூட ஒரு அரசியல் மீட்டிங்ல விஜய் அவர்கள் மதுரையில கூட்டம் போடுறதா சொல்லியிருந்தாரு. ஆனா அவர் வந்தா காசுக்காக தான் கூட்டம் வரும். இதே அஜித் சார் வந்தான்னா எவ்வளவு கூட்டம் வருதுன்னு பாக்குறீங்களா? நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கூட இங்க கூட்டம் கூடும். அதுதான் அஜித் சாரோட பவர் அப்படின்னு சொல்லி பேசினாரு அந்த பொதுக்கூட்டத்துல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப மதுரையில சித்திரை திருவிழாவில் நம்ம ஏகே ஃபேன் சம்பவத்தை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.